அபிஷேக் அண்ணாமலை சேனல் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துக்கான புத்தாண்டு ராசிபரன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம் உங்களுக்கு இந்த வருடம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷமான அனுபவங்கள் சுக அனுபவங்கள் வளர்ச்சி பணிகளில் ஈடுபடும் அனுபவங்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு இந்த பலன்களை ஆரம்பிக்கிறோம் அதுக்கு முன்னாடி இந்த பலன்களை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தினுடைய கிரக நிலவரம் மற்றும் கிரக பயிற்சிகளை பார்க்க போகிறோம் எதுக்கு இது தெரியணும் அப்படின்னா இந்த பயிற்சிகளை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும் ஏன்னா அந்த டியூரேஷன் மாதிரி தான் மாறுபடும் ஸோ இந்த வருஷ ஆரம்பத்தில் சந்திரன் அதாவது மனோகாரகன் சந்திரன் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும் அந்த பலன்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது யாருன்னு கேட்டால் அதாவது போஸ்ட் மாஸ்டர் வேலை பார்க்கறது யாருன்னு கேட்டால் இந்த சந்திரன் தான் ஸோ அந்த சந்திரன் இந்த வருஷம் ஆரம்பத்தில் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் தன் பயணத்தை துவக்கிறாரு சந்தோஷமான அனுபவங்களை தரக்கூடிய வகையில ஸோ சந்திரன் மனோகாரகன் சந்திரன் காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் வீட்டு அதிபதியான சுகஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால இந்த வருஷத்துல கஷ்டங்கள் குறைவாக சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கும் ஆண்டாக அமைந்திடும் இதுதான் பொதுவான பலன் சிம்பிளா ஒரே வார்த்தை சொல்லிட்டேன் இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் ரிஷபராசில தன் பயணத்தை துவக்கிறாரு குரு க மிதுன ராசியில் இருக்காரு சிம்ம ராசியில் கேது சஞ்சாரம் பண்ணுறாரு தனுசு ராசியில் சூரியன் புதன் செவ்வாய் சுக்கரன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை இந்த நான்கு கிரகங்களுக்கு குருவின் ஏழாம் பார்வை இருக்குது கும்பராசியில் ராகு இருக்காரு மீன ராசியில் சனி இருக்கார் சனியுடைய தசம பார்வை சூரியன் புதன் சுக்கரன் செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கைக்கு இருக்குது ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த வருஷம் ரொம்ப சூப்பரான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தா ரெண்டு கிரக பயிற்சி இருக்கு ஒன்னு வந்து மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய குரு பயிற்சி குரு பகவான் மிதுன ராசியில் இருக்காரு வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு இரவு பதினோரு மணிக்கு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாகி தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார் பொதுவாக இந்த காலபுருஷ தத்துவமான மேஷ லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான குரு உச்சமடைவது அல்மோஸ்ட் கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக அமைந்திட அவர் உதவிகரமாக இருப்பார் ஸோ ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் மே மாதம் முடிய ஒரு பலன் மே மாதத்துக்கு மேலே மற்றொரு சுப பலனை தரக்கூடிய வகையில் இருப்பார் இது ஃபஸ்ட்டு பயிற்சி ரெண்டாவது பயிற்சின்னு பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் ஐந்து ஆறாம் தேதி அன்று டிசம்பர் ஆறாம் தேதி அன்று ராகு கேது பயிற்சி நடக்கிறது இந்த ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு மகர ராசிக்கு கும்பராசிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார் கேது சிம்ம ராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இதுதான் இந்த வ வருடத்தில் ஏற்படக்கூடிய இரண்டாவது பயிற்சி இந்த இரண்டு பயிற்சிகளும் அல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருக்காங்க குறிப்பாக குழந்தைகள் சுபிக்ஷம் அடையக்கூடிய வகையில் இருப்பாங்க ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த விஸ்வாவசு வருஷ பலன் சொல்லும்போது குழந்தைகளுக்கு பாதிப்புகள் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம் இந்த வருஷம் பிர பராபவ வருஷம் பிரபா பராபவ வருஷம் வந்து ஏப்ரல் மாதம் துவங்கிறது அது வரைக்கும் கொஞ்சம் குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கிறது நல்லது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து அல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன் தான் நான் சொல்லியிருக்கேன் ஏன்னா குரு சாதகமாக இருக்காரு பூர்ண சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கெடுபலன்கள் குறைவாக இருக்கும் நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இதில் நடுல சூரியன் செவ்வாய் சுக்ரன் புதன் இந்த நான்கு கிரகங்கள் சனியின் பார்வை மட்டுமல்லாமல் மே மாதம் வரைக்கும் பிப்ரவரி மார்ச் மாதம் வரைக்கும் குருவின் பார்வையும் இருக்கு அதனால உங்களுக்கு நற்பலன்கள் இருக்குமே அன்றி இந்த மாஸ் டெத் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் வண்டி வாகன வகையில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உலக அளவில் பாரத தேசத்தின் பெருமை வளரக்கூடிய யோகம் ஏற்படும் கல்விக்காக இந்த ஆண்டு முக்கிய பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு இந்த ராசி பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட வகையில் பலன்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை வருவதன் மூலமாக இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பரிகாரங்களை நம்ம சொல்ல போகிறதில்ல அதாவது இந்த ராசி பலனில் பரிகாரங்கள் சொல்ல போகிறதில்ல பட் மாசாந்திர பலன்களை நம்ம கொடுத்துனு இருக்கோம் அந்த மாசாந்திர பலன்கள் ஜனவரி பிப்ரவரி மார்ச்னு பன்னெண்டு மாதத்துக்கும் தனி மாதாந்திர பலன்கள் கொடுக்கும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரங்கள் சொல்லிட்டு வரோம் அந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க உங்களுக்கு இந்த பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள் ரிஷப ராசி நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஆண்டுக்கான புது வருட பலன் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு ஜூன் ஒன்றாம் தேதி போகிறார் சோ இந்த குரு பயிற்சி சனி பயிற்சி இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்க போறது சனி பயிற்சி இல்லை ஆனா சனி பதினொன்றாம் இடத்துல இருந்து கொடுக்கக்கூடிய நற்புலன்களை ஏற்றமாக தரக்கூடிய வகையில குரு செயல்பட போறாரு ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு வருஷ கடைசியில ஒன்பதாம் பாக்கிய ராகுவாக போய் உக்கார போறாரு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு மேல இதனால இந்த வருடம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் லிட்டலாக சொல்லணும்னா நூறு சதவிகிதம்னு சொல்லலாம் ஆனால் ஒரு அஞ்சு அஞ்சு பர்சன்ட் கம்மியாக சொன்னா தான் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் ஏன்னா ரொம்பவும் தூக்கி கொடுக்க கூடாதுங்கிறனால தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய வகையில் இருக்குது திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் திருமணம் கைகூடும் அதே சமயம் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கூடும் அதே சமயம் பார்த்திங்கன்னா எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீங்க நீங்கள் வந்து நீண்ட நாட்களாக உங்களுடைய வீட்டு கடனை உங்களுடைய பெற்றோரோட கடனை அடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கின கடனை அடைக்கணும் அப்படின்னா இந்த வருஷம் அந்த கடனை நல்லிஃபை பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது சில பேர் பார்த்திங்கன்னா வட்டி மட்டும் கட்டிகிட்டு இருப்பாங்க அந்த வட்டியெல்லாம் வட்டியெல்லாம் கட்டி தீர்த்துட்டு கடனையும் அசலையும் அடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது ஒரே வார்த்தையில சொல்லணும்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் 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 வளர்ச்சி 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 இதில் மே மாதம் ஒரு எலெக்ஷன் வருது நம்ம தமிழ்நாட்டுக்கு அந்த எலெக்ஷன் ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது வந்து ரிஷபராசியில் பிறந்த குடும்ப தலைவர்களுக்கு சந்தோஷ அனுபவங்களை தரக்கூடிய செல்வாக்கு மிக்க நபர்கள் உங்களை தேடி வந்து நட்பு பாராட்டுவார்கள் அதே சமயம் இந்த ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பின் மூலமாக பதவியையும் மரியாதையும் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் இது இந்த ராசியில பிறந்த பெற்றோரின் குழந்தைகளுக்கும் பொருந்தும் இந்த ராசியில பிறந்த இளம் வயது ஆண் பெண்களுக்கு குரு பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறது நல்ல நண்பர்களின் சேர்க்கை சச்சங்கம்னு சொல்லுவாங்க இதை அதாவது சத் சங்கம்னா நல்ல நன் நல்ல மனதுள்ளவர்களின் சேர்க்கையாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு அதே சமயம் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படும் உங்களுக்கு நெருங்கிய உறவுகளால் பண உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருஷம் இருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற மாதங்களாக இந்த பன்னெண்டு மாதங்களும் இருக்கக்கூடிய வகையில் இருக்கு ஜூன் மாதம் வரைக்கும் சரி ஜூன்லேருந்து டிசம்பர் வரைக்கும் சரி ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஜூன் ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் ரிஷபராசிக்கு தொண்ணூற்றைந்து சதவிகிதம் நற்பலன்கள் வாரி வழங்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத சில நல்ல பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்குது ஆனால் முதல் இரண்டு மாதங்கள் ஜனவரி பிப்ரவரி மார்ச் பதினொன்னாம் தேதி வரைக்கும் குரு வக்கரமாக இருக்கிறதுனால இரண்டாம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறதுனால பேசக்கூடிய வார்த்தைகள்லேயும் பண வருமானத்திலையும் மட்டும் கொஞ்சம் கேல்குலேட்டடாக இருங்க எந்த செலவு பண்ணுறதுக்கு முன்னாடியும் இது தேவையா அப்படிங்கிறத மட்டும் கேல்குலேட் பண்ணிவிட்டு செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு கஷ்டமில்லாத ஆண்டாக அமைந்திடும் இந்த அபிஷேக் அண்ணாமலை சேனல் நேயர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் கைபேசி எண்கள் வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம் இதற்கு கட்டணம் உண்டு இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னென்ன நல்ல மாற்றங்கள் வரும் ஏதாவது தடங்கல்கள் இருக்கா சிக்கல்கள் இருக்கா எந்த டைமில் நமக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்டெபிலைஸாக இருப்போம் ரொம்ப வருமானம் இருக்கும் எப்போ பண வருமானம் கம்மியாகும் இதெல்லாம் பிளான் பண்ணி ஏன்னா இது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாறிண்டே இருக்கும் உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி நல்லா இருந்தால் வருமானம் வரும் இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருந்தால் பண வருமானத்தில் தடை ஏற்படும் அதுக்கேற்றார் போல உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்களை தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாக அமைந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன் நன்றி வணக்கம்